ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த வெண்டைக்காய் வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஏழு முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ நல்லா வறுத்ததை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு வெண்டைக்காயை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.